V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் முக்கிய செய்திகள். தேவைப்பட்டால் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல், டிரம்ப். தேவைப்பட்டால் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. பின்னர் பன்னிரண்டு நாட்கள் போருக்கு பிறகு இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இருப்பினும் அமெரிக்கா ஈரான் தலைவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் கடுமையாக பேசி வருகின்றனர். அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் அழிந்துவிடும் என்பதால் அமெரிக்கா தலையிட்டதாகவும் ஈரான் தலைமை மதகுரு அயாத்துல்லா கமேனி கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செய்தியாளர்களுடன் பேசுகையில் ஈரான் தலைவர் கமேனியை கடுமையாக விமர்சித்தார். மேலும் தெஹ்ரான் வரம்புக்கு அதிகமாக யுரேனியத்தை செறிவூட்டுவதாக உளவுத்துறை தகவல் கொடுத்தால் ஈரான் மீது கண்டிப்பாக மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும். இங்கு கேள்விக்கே இடமில்லை. மற்றொரு இராணுவ தாக்குதலுக்கு உத்தரவிட சற்றும் தயங்க மாட்டேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்ப் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. Summary: United States President Donald Trump on Friday declared he would bomb Iran again without a question if intelligence reveals the country is enriching uranium beyond a threshold he finds acceptable.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।